ஆனந்தவல்லி அம்மன் துணை. ஜோதிட பாடம் வகுப்பு மூணு. நேற்று வந்து ராசி நட்சத்திரம் பார்த்தோம் பாடம் ரெண்டில். இப்போ வந்து பாடம் மூணில் வந்து அந்த ராசிகளோட, இப்போ மிதுன ராசி கடக ராசி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ராசிகளோட அதிபதிகள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து மேஷ ராசி மற்றும் விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி சுக்கிரன். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ராசி அதிபதி வந்து புதன். கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இப்போ கடக ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மட்டும்தான் என்னென்னா ஒரு வீடுகள், மித்த எல்லா ராசிக்குமே வந்து ரெண்டு வீடு வரும். மீனம் தனுசுக்கு அதிபதி வந்து குரு. கும்ப மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நான் எதுக்காக பாடமாக எடுக்கேன்னா, இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஜாதகத்தை வந்து கணிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். இப்போ வந்து பாவ கிரகங்கள் சுப கிரகங்கள்னு உண்டு. மொத்தம் ஒன்பது கிரகங்கள் உண்டு. ஆனால் ராகு கேதுக்கு வந்து வீடுகள் கிடையாது. அவங்களுக்கு உச்ச நீச்ச வீடுகள் வந்து உண்டு. அதை வந்து நம்ம வரும் இதில் வந்து பார்க்கலாம். உச்ச வீடுகள் பார்க்கும்போது நம்ம அதை பார்த்துக்கிடலாம். நீச்ச வீடுகள் உச்ச வீடுகள் பாடத்தில் அதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அது எதை யார் யார் அதிபதி அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பா சுபகிரகம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குரு, சுக்கிரன், புதன், சந்திரன். சந்திரனில் வந்து வளர்பிறை சந்திரன் தான் சுபகிரகமாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், கன்னிக்கு புதன், துலாத்துக்கு சுக்கிரன், விருச்சகத்துக்கு செவ்வாய், தனுசுக்கு குரு, மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கு சனி, மீனத்துக்கும் வந்து என்னதான் சனி தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வீடுகள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும்னா எளிதாக ஜாதகத்தை வந்து சொல்வதுக்கு எளிதாக இருக்கும். இப்போ என்னென்ன ராசிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் என்னென்ன பாதங்கள்ங்கிறத பார்த்தோம் நேற்று. இன்றைக்கி வந்து என்னென்ன ராசிக்கு யார் யார் அதிபதி அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். நாளைய பாடத்தில் வந்து நம்ம வந்து இவருக்கு காரத்துவம் யார், இவங்களோட உச்ச நீச்ச வீடுகள் யார் அப்படிங்கிற பாடத்தை வந்து நம்ம தொடர்ந்து படிக்கலாம். ஓகேவா? இன்றைக்கி பாடம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த பாடங்களை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது வந்து ஒரு பத்து பாடம் தான் வந்து அடிப்படையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜாதகத்துக்குள்ளே எப்படி கணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அடிப்படையிலேருந்தே உங்களுக்கு வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். ஒரு சிலர் தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கலாம். ஆனால் தெரியாதவங்களுக்கு இந்த அடிப்படை தெரிஞ்சாதான் ஜாதகம் வந்து ரொம்ப எளிமையாகவும் புரியும்படியும் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து இந்த பாடம் ஜோதிட வகுப்பு பாடம் மூணை இன்றைக்கி முடிச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம அடுத்த பாடத்தை பார்க்கலாம். வணக்கம்.